என்ன பண்ற? ஆ, அந்த மூளை என்ன பண்ற நீ? பழுப்பு பிடிச்சா இழுத்த வருமா? அடடடடா, பொறுமையா நட, பொறுமையா நடமா, பொறுமையா நட. அடடடடடா, என்ன ஐஸ் பண்ற நீ? பழுப்பு பிடிச்சிட்டு நடக்கிறியா? ஆ, பொறுமையா நடங்க. அடடா, ஆ, ஆக்ஷன்லாம் நல்லா தான் பண்ற. பழுப்பு பிடிச்சி இழு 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 இழு. ஆ ஆ, இந்த மாதிரி யாருன்னா நடப்பாங்களாடி? ஆ, அடடடா. ஆ, அப்புறம் அந்த மூலையில் போகாத, பூச்சி கீச்சி எதனா இருக்கும். அப்படி வா, இங்க வா. ம், பார்க்கறது தான். இந்த பழுப்புல என்ன இருக்கு? அந்த பழுப்பு பிடிச்சி நடக்கிற நீ? ஆ, கீழே குஞ்சு குஞ்சி வர நடக்கிற நீ? கூட கூட வாயாடுவே, பேசு. இங்க பாரு, உன் மண்டை இது. கூட கூட வாயாடுவே, பேசு. டான் டான் வருமே பேச்சு. வாய் அத்தேன்ட்ட. பொறுமையா வா, இப்படி வா, இப்படி வா, வெளி வா, இப்படி வா, ஓரமா வா. இப்போ எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை இந்த பழுப்பூச்சி இழுக்குது? ஒஸ்ட்டு ஹவுஸ் சத்தியமாக சொல்கிற ஐஸு, நம்ம தான் பே பண்ணிட்டு போகணும் அதுக்கு. இந்த போய் இந்த பழுப்புலாம் நம்ம தான் ரெடி பண்ணிட்டு போகணும், சரியா? இது ஒன்றும் நம்ம வீடு இல்லை, ஹவுஸ் ஓனர் வீடு, புரியுதா? ஆ, இது நம்ம பழுப்பு இல்லை, சரியா? உடச்சுனா போட்டு தான் போகணும் நம்ம வீடு காலி பண்ணும்போது. வா, எட்டே வா, வா. என்ன வான்னு சொன்ன, வா, போதும் வா, வாமா. ஆ, ஸ்க்ரூ தான் கைட்டு, நீ நினச்சாலும் அது கைட்ட முடியாது. வா, அம்மாயிட்ட வா. அந்த தங்கம் வந்துடுடி, வா போலாம், வா போலாம். நான் எதுவுமே கேட்கல, வா போலாம். பழுப்பு பழுப்பு பாரு, பழுப்பு ஒன்றிச்சுன்னா ஏன் கேட்பாங்கம்மா. வாமா, மா வாமா. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. எங்கே இங்கே பார்த்து சொல்லு, பாய் பாய். ஆ சரி.